இந்த ரெண்டு என்ஜினியர்கள் வந்து ஒருத்தன் ராமநாதபுரத்துக்காரன், ஒருத்தன் மதுரைக்காரன், ரெண்டு பேரும் இந்த மதுரை செ- சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தாங்க. ஒரு ஆள் கோமதி நாயகன், இன்னொருத்தன் வந்து கார்மேகம். அந்த ரெண்டு ஆளும் பேசிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த தென்னிந்தியாவில் இருக்கிற அஞ்சு மாநிலங்களில் தண்ணீர் வளம் குறைஞ்ச மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனால் நம்ம முன்னோர்கள் ஏரி குளமாகவே வெட்டிக்கிட்டு இருந்தான். அவன் பிறந்த நாளுக்கு வெட்டினா, போரில் வெற்றி பெற்ற நாளுக்கு வெட்டினா, மக்கள் தேவை அறிஞ்சு வெட்டினா. அன்னைக்கு வேர்ல்டு பேங்கெல்லாம் கிடையாது, கடன்லாம் வாங்க கிடையாது. இன்றைக்கி ஒரு என்ஜினியர் ஒரு நாள் ரயிலில் வந்துட்டு இருக்கும்போது அந்த பின்னாடி சீட்லேருந்து குரல் கேட்டது, ஐயா நீங்கள் நம்மாழ்வார் தானே? ஆமாம் அப்படின்னு. நான் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேங்க ஐயா, உங்கள் காதில் ஒரு செய்தியை போடணும்னு நினைக்கிறேன். நான் என்னன்னு, பழைய ராசாக்கள்லாம் வேர்ல்டு பேங்கில் லோன் வாங்கலாமே ஏரியெல்லாம் வெட்டினாங்கய்யா, அதுக்கப்புறம் இந்த ஏரிகள் மம்புட்டியே பார்க்கலையா சுதந்திர நாட்டில் அப்படின்னு. சுதந்திர இந்தியாவில் மம்புட்டியே பார்க்கல அந்த ஏரிகள். அப்போ வெள்ளம் வர்ற நேரத்தில் வெள்ளத்தை வடிக்கிறது எப்படின்னு யோசிக்கிறாங்களே ஒழிய வெள்ளத்தை சேமிக்கிறதுன்னு எப்படின்னு யோசிக்கலையே. சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, மதுரையை சுற்றி இருக்கிற நாற்பது ஏரியில் அரசாங்க கட்டங்களை உட்கார்ந்துருக்கும், வேற எவனும் ஆக்கிரமிக்கலை, அரசாங்கமே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சிருக்கு. அதில் உனக்கு பேர் ஹைகோர்ட்டு. நீதியே தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னாக்கா அப்புறம் வேற எங்கே என்ன இருக்கும்? அப்போ இயற்கையை அழிச்சு அழிச்சு சீரழிச்சு சீரழிச்சு கொண்டுட்டு போகிறதுக்கு பேர் டெவலப்மெண்ட்னா.